காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில புராணங்கள் குறித்தும் சரித்திரம் குறித்தும் நாம் பெரியவர் வாயிலாக பல அரிய கருத்துக்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில புராணத்திலே வருகிற காசியப மகரிஷி, அவருடைய மனைவி கத்ரு, அவள் பாம்பு குழந்தைகளை பெற்றவள் அப்படின்னு சொல்லிட்டு கருட புராணத்திலே காணப்படுகிறது. அதை தொட்டு ஒரு கருத்தை பெரியவர் பதிவு செய்திருக்கிறார். காசியபருடைய மனைவி கத்ரு, கத்ருவினுடைய வம்சாவளி தொடர்ச்சி இப்பொழுதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குடந்து மடத்திற்கு சன்னியாசியாக வருவதற்கு முன்பு, தன்னுடைய பதிமூன்று வயதிற்கு முன்பு தான் கேள்விப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி அவர் சொல்றார். ஒரு பெண், எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்திலே தாழம்பு வைத்துக் கொள்ள மாட்டார்கள், நாக என்கிற பெயரை தங்கள் பெயரோடு சேர்த்து வைத்துக் கொள்ளுவார்கள். ஏன் என்று கேட்டபொழுது சொன்னார்கள், பதினைந்து தலைமுறைக்கு முன்பு எங்களுடைய வம்சாவளியிலே ஒரு பெண் பாம்பை பிரசவித்தாள். அப்படி அவள் பிரசவித்த அந்த பாம்பை அவள் ஊருக்கு சென்றிருந்த நேரத்திலே துரதிருஷ்டவசமாக கொல்ல நேர்ந்தது. அந்த தோஷம் காரணமாக அவர்கள் தாழம்பு வைத்துக் கொள்வதில்லை, பெயரிலேயும் வைத்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிற அந்த தகவல்களை எல்லாம் நாம நேற்று பார்த்தோம். இப்போ இதை சொல்லிட்டு பெரியவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மனிதனுடைய வயிற்றில் பாம்பு வந்து பிறப்பது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு சொன்னாலும் கொஞ்சம் மிகையான ஒன்றாகவும் நம்ப முடியாத ஒன்றாகவும் தான் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு ஊனமுள்ள பல குழந்தைகள் பிறந்திருக்கின்றன, ஒட்டி பிறந்திருக்கின்றன. ஆட்டு முகம், அதுபோல ஆடு போல முகம், மனித உடல், இப்படி வினோதமா பல பிறப்புகள். இதற்கெல்லாம் கருவினுடைய கோளாறு காரணம். அதாவது சுக்லசுரோனித சேர்க்கை இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய மரபணு கோளாறு காரணமாக அப்படின்னு விஞ்ஞானம் அதற்கு விடை சொல்லுகிறது. ஆனா எங்கேயும் அப்படியே ஒரு வளைந்து நெளிந்து வருகிற ஒரு பாம்பை எப்படி பெற முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளேயும் அந்த கேள்வி வந்தது. ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு முடித்தார்னு சொன்னேன் இல்லையா, இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. பெரியவர் என்ன சொல்றாருன்னா, நானும் இதை எப்பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி ஏற்பது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை பெருசா எடுத்துக்கல. ஆனால் மறுநாள் என்னை பார்ப்பதற்கு, அதாவது இப்பொழுது சமீபத்துல நான் மடாதிபதியாக இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தன்னுடைய குடும்பத்தவரோடு என்னை பார்க்க வந்தார். அப்படி பார்க்க வந்தவுடனே எனக்கு அவர்கள் யார் என்று தெரிந்து விட்டது. நான் கூட அவர்களை பார்த்து கேட்டேன், தாழம்பு வைத்துக் கொள்ளாத அந்த குடும்பம் தானே என்று நானும் கேட்டேன். ஆமாம் பெரியவா, உங்களுக்கு எங்களை இன்றைக்கும் நன்றாக ஞாபகத்தில் இருப்பது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தருகிறது என்று அவர்கள் சொன்னார்கள். அப்படி வந்த அவர்கள் கையில ஒரு செப்பேடு ஒன்று இருந்தது. செப்பேடுன்னு சொன்னாக்கா இன்றைக்கு வீட்டு பத்திரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பாண்டு பத்திரம் அப்படின்னு நாம சொல்றோம். அதுலதான் நாம வந்து நம்முடைய சொத்துக்கான விஷயங்களை எல்லாம் எழுதி பத்திரமாக வைத்துக் கொள்ளுகிறோம். பத்திரம்தான் நம்முடைய உரிமை சாசனம். இன்றைக்கு காகிதம் கண்டுபிடிச்சாச்சு, கோர்ட்டு இருக்கு நவீன காலத்துல. இன்றைக்கு அன்றைக்கு என்ன ஒரு இது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லுவதற்கு என்ன இருந்ததுன்னு சொன்னா செப்பு பட்டயங்கள். அந்த பட்டயங்களில் தான் இது இன்னாருடைய நிலம், இவருக்கு இந்த நிலம் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய நீள அகலங்களை குறித்து பட்டயம் போட்டு தருவார்கள். அன்றைக்கு அந்த நடைமுறை இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு செப்பு பட்டயத்தை அவர் கையிலே வைத்துக் கொண்டிருந்தார். நான் அந்த இது எங்களுக்கு புரியல பெரியவா, இது எங்க குடும்பத்துல இருக்கு, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, உங்ககிட்ட காமிச்சா இதுக்கு ஏதாவது எனக்கு விடை தெரியும்னு கொண்டு வந்தேன் என்று அந்த சாசனத்தை, செப்பு பட்டயத்தை என்னிடம் காட்டினார். அது கிருஷ்ணதேவராயர் காலத்திற்கு பின் வந்த அச்சுத தேவராயர் காலத்து சாசனம். அதில் ஒரு பிராமணன் நூத்தி எட்டு பிராமணருக்கு தானம் கொடுத்த விவரம் இருந்தது. அந்த பிராமணருக்கு ராஜா கொடுத்திருக்கான். ஒரு பிராமணனுக்கு அச்சுத தேவராயர் இருக்காரு, அவர் வந்து ஒரு கிராமத்தையே சொந்தமா கொடுத்திருக்கார். அவன் என்ன பண்ணிட்டான், அந்த கிராமத்துல தனக்கு கொஞ்சம் இடத்தை எடுத்துக்கொண்டு மிச்சத்தை எல்லாம் மீதி இருக்கக்கூடிய பிராமணர்கள் ஒரு நூத்தி எட்டு பிராமணர்களுக்கு அவன் இடத்தை கூறு போட்டு தந்திருக்கிறான். அந்த செய்தி அந்த பட்டயத்தில் இருக்கிறது. பொதுவில் பிராமணர் தானத்தை மறுத்துள்ளனர். தானம் வாங்குறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை வந்து மறுத்திருக்கிறார்கள். கொடுக்கறதுக்கு ஆள் இருந்தாலும் வாங்கிக்கிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுவும் நிலத்தை பூதானத்தை பெறுவது அப்படிங்கிறது சாதாரணம் இல்லை. நிலத்தை பெறுவது பெருசு இல்லை, அதை பாதுகாப்பா வைக்கணும். அது வந்து அதாவது ஒரு பெரிய புண்ணியம் அது. அதனால தானம் பெறுவது அப்படிங்கிறதும் தானம் கொடுக்கறது அப்படிங்கிறதும் ரொம்ப ஒரு பெரிய நிகழ்வு. அவர் அதை சொல்றார். அது அந்த தகவல் இருந்தது.
அதில் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்த பொழுது எனக்கு அவர்கள் அந்த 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 பாம்பு குழந்தை பிறந்த அந்த சம்பவம் நினைவுக்கு வந்தது. அவர்கள் அப்பொழுதும் அந்த பெயர் அது அந்த நம்பிக்கைகளை விடாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர், நாங்கள் அன்னைக்கு அந்த பட்டயத்தை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற அந்த விவரங்களை எல்லாம் எனக்கு தெரிந்ததெல்லாம் நான் சொல்லிட்டேன். அவர்கள் போய்விட்டார்கள். ஆனால் அவர்கள் மூட்டின எண்ணம் எனக்கு போகலை. பக்கத்துல இருந்த என்னுடைய சீடர்கள் கிட்ட கூட சொன்னேன், இவா குடும்பத்துல தான் பாம்பு வந்து குழந்தையா பிறந்துதான், நீ நம்புறியோடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நான் கேட்ட விதத்திலேயே நான் நம்புறேனோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருந்ததை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் மறுநாள் ஒரு ஆங்கில தினசரி தாளில் வடக்கே நாக்பூர், மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாக்பூரில் ஒரு பெண் பாம்பை பிரசவித்ததாக செய்தி அதை என்னிடம் கொண்டு வந்து காட்டினார்கள். பெரியவா, நேற்று கூட நீங்க பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னால யாருக்கோ ஒரு பெண் பாம்பை பிரசவித்தாள்னு சொல்லிட்டு நம்ப முடியறதான்னு கேட்டேளே, அதோ பாருங்கோ இப்ப நடந்திருக்கு, பேப்பர்ல வந்திருக்கு பாருங்கோ என்று காண்பித்தார்கள். எனக்கு அது வந்து ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஏன்னு சொன்னா, நானும் கொஞ்சம் கிளேசப்பட்டேன் இல்லையா, என் கிளேசத்துக்கு ஒரு பதிலை காலம் தந்து விட்டது. சந்தேகமே படாத, இந்த உலகத்தில் இது போல் நம்முடைய பட்டறிவுக்கு அப்பால் பட்டு பல சங்கதிகள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் இந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த சிறு மூளையால் மட்டுமே வைத்துக்கொண்டு தெரிந்து கொண்டு விட முடியாது. இன்றைக்கு விஞ்ஞானிகள் நம்ம மூளையை எடை போட்டு சொல்லியிருக்காங்க. சராசரியாக ஒரு மனிதனுடைய மூளையின் எடை ஆயிரத்தி முந்நூறு கிராம். வெறும் ஆயிரத்தி முந்நூறு கிராம் எடை கொண்ட ஒரு காலிஃபிளவர் போன்ற ஒரு மூளையை வைத்துக்கொண்டு அண்ட சராசரங்களை எல்லாம் நாம் வந்து அளப்பது அப்படிங்கிறதும் புரிந்து கொள்ள முயற்சி செய்வது அப்படிங்கிறதும் தப்பில்லை. செய்யணும், செய்கிறோம், செய்துதான் இன்றைக்கு இந்த உலகம் இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கு. எவ்வளவோ மாற்றங்கள். ஆனால் பூரணமாக ஒட்டு மொத்தத்தையும் நான் புரிந்து கொண்டு விட்டேன், தெரிந்து கொண்டு விட்டேன், அறிந்து கொண்டு விட்டேன். இனி நான் தெரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட முடியுமா? அப்படி சொல்ல முடியாத பல சங்கதிகள் இருக்கின்றன. அப்படி சொல்ல முடியாத அந்த சங்கதிகளில் ஒன்றுதான் அந்த பாம்பு குழந்தை பிறந்த விஷயம். இது போல நம் அறிவுக்கு புலனாகாத, யோகத்தால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடிந்த பல சங்கதிகள் இருக்கின்றன.
உலகெங்கும் நடந்து கொண்டே இருக்கின்றன. அது நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, மேல்நாடுகளிலும் நடக்கிறது. மேல்நாடு அப்படின்னு சொன்னா அவர் சொல்றார், மேல்நாடு அப்படின்னு சொன்னா பூ புகழ நிலப்பரப்பில் நம்ம மண்ணுக்கு மேல இருக்கிறதுனாலதான் அது மேல்நாடே தவிர மற்றபடி எல்லா விஷயத்திலும் மேலான நாடுன்னு உடனே நீங்க அந்த பொருளுக்கு போயிடக்கூடாது. உண்மையில் இந்த பூமியில் சனாதனம் அப்படின்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? எப்பொழுது தோன்றியது என்பதே தெரியாத தன்மை கொண்ட, முதன் முதலில் தோன்றிய, காலகாலமாக இருக்கின்ற அப்படிங்கிறதுக்கு பேர் தான் சனாதனம். இந்த சனாதனத்தை தொட்டு பல பொருள் உண்டு. இன்றைக்கு அந்த சனாதனத்தை தொட்டு விதவிதமான கருத்துக்கள், தவறான புரிதல்களெல்லாம் இருக்கு. அது அரசியல், அதுக்குள்ள நான் போக விரும்பலை. சனாதன மதம் அப்படின்னா பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றினது அப்படின்னு சொன்னா எவ்வளவு அனுபவசாலிகள் நம் மதத்திற்குள் இருந்திருப்பார்கள், வாழ்ந்திருப்பார்கள், அதையெல்லாம் நமக்கு கொடுத்துட்டு போயிருப்பார்கள். அதைத்தான் பெரியவர் அவர்கள் இந்த இடத்தில் எடுத்து சொல்லி, சரித்திரமும் வேண்டும், புராணமும் வேண்டும், ஆனால் புராணத்தை அவசரப்பட்டு பொய்யானது என்று ஒதுக்கி விடாதீர்கள். உங்களால் நம்ப முடியவில்லை என்று சொன்னால் பரிசீலனையில் வைத்திருங்கள், காலத்தால் நம்பக்கூடிய நிலை உங்களுக்கு வரலாம். அதே நேரத்தில் எந்த புராணமும் தப்பான வழியை காட்டவில்லை என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு புராணத்தில் கூட ஒரு கெட்டவன் வாழ்ந்தான், நல்லவன் அழிந்தான் என்று கிடையாது. பகுத்தறிவு பேசுகின்றவர்கள் கூட ஒப்புக்கொள்ளுகிற ஒரு விஷயம், நல்லவன் வாழ வேண்டும் என்பது, கெட்டவன் அதற்குண்டான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான். ஆக அந்த கருத்தை வலியுறுத்துகிற புராணங்கள் எப்படி தவறானதாக ஆகும்? சரித்திரம் வெறும் கண்ணாடி, கால கண்ணாடி. இந்த காலத்தில் இன்னார் இந்த ஆட்சியை நடத்தினார்கள், இப்படி இப்படி எல்லாம் இந்த காலம் இருந்தது என்பதை மட்டும் சொல்லிவிட்டு முடித்து விடுகிறது. அது பாடம் கற்பிப்பதில்லை, வழி காட்டுவதில்லை. ஆனால் புராணம் அப்படி அல்ல. நீ தப்பு செய்தால் தண்டனை அனுபவிப்பாய், நரகத்திற்கு செல்வாய், பாவம் செய்யாதே, புண்ணியம் செய், அதுதான் உன்னை காப்பாற்றும் என்று நமக்கு நல்வழி காட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சரித்திரம், புராணம் இவைகள் இரண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை வேற்றுமை, இதை தொட்டு தான் பார்த்த தான் கேட்ட சம்பவங்கள் இவைகளையெல்லாம் தொட்டு பெரியவர் எவ்வளவு அழகாக பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார் இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.